கடவுள் புண்ணியத்தில் நமக்கெல்லாம் சாப்பாடு நல்லபடியாக கிடைக்கிது. அதே மாதிரி இந்த பூமியில் நிறைய அனாதை குழந்தைகள், முதியோர் இல்லங்கள், பல பல இந்த ரோட்டில் வசிக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி சாப்பாடு கிடைக்குதுன்னு தெரியல. ஆனால் கடவுள்கிட்ட ஒரு பிரார்த்தனை என்னென்னா, எல்லா மக்களுக்கும் நல்லபடியாக சாப்பாடு, அது மாதிரி ட்ரெஸ்ஸு எல்லாமே நல்லபடியாக கிடைக்கணும். இன்னொரு வேண்டுகோள் என்னென்னா, இந்த பூமியில் வந்து பெற்ற தாய் தகப்பனுக்கு பட்டு அதுக்கு பட்டு தான் தெய்வங்களை ஃபஸ்ட்டு பெற்ற தாய் தகப்பனை மட்டும் என்றைக்கும் வந்து நல்லபடியாக வச்சு லாஸ்ட் வரைக்கும் நம்ம கூடவே வச்சு அவங்களுக்கு நல்ல வழியாக நம்ம காப்பாற்றணும். தயவுசெய்து முதியோர் இல்லத்தில் மட்டும் போய் சேர்க்காதீங்க. அவங்களோட மனவேதனை எப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். முதியோர் இல்லத்தில் சேர்த்த பாட்டு அந்த பாவம் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நம்மளை வந்து என்றைக்கு நம்மளை தீராது.